வேலைக்கே ஆகாத ஒரு நாய் சும்மனா உட்காந்துன்னு எல்லாம் தானம் பண்ண சொல்லி காசை வாங்கி தானம் பண்ணி அது பேர் எடுத்துக்கும். அல்மா கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் என்ன கரமா அது? அது வேலைக்கு போயிருக்குன்னு நினைக்கிற. இவன் சம்டி எடுத்து எடுத்து போய் அடிச்சு கம்பியை வெட்டி இல்லை மாடை ஓட்டி ஏர் உழுது கஷ்டப்பட்டு இல்லை மாட்டு வண்டி இழுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பான் அந்த காசை. அந்த நாய் உட்காந்து என்ன சொல்லியிருக்கான்? அன்னதானம் பண்ணுங்கோ, சேமமாக இருப்பேல், உங்கள் பாவம்லாம் கழியோன்ட்டு. அது தொப்பை மேலே ஒரு துண்டை வர போட்டுன்னு உட்காந்து இருப்பான். நீ உழைச்சி உழைச்சி ஓட போய் வயிறே இல்லாமல் இருக்கும். அவனுக்கு வயிறு மட்டும்தான் இருக்கும். கிட்டத்தட்ட என்ன மாதிரி அப்படி தானே? அப்போ அன்னதானம் எதுக்கு பண்ணான்? ஏன் வயிறை வளர்க்கறதுக்கு. பாவம்னு ஒன்று இல்லவே இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுங்க. பாவம்னு ஒன்று இல்லை. எப்போ பாவம் ஆச்சு அப்படின்னா படித்தல்னாலையும் கற்றுக் கொடுக்கறதுனாலையும் தப்புன்னு அவனுக்கோ புரிஞ்சதை உனக்கு போதிக்கிறதுனாலே தான் பாவம்னு வந்தது. பாவம்னு ஒன்று இல்லவே இல்லை. பாவம் வந்தால் செஞ்சுருப்பானே? ஒரு பனை மரத்தில் என்ன தான் வந்திருக்கணும்? பால் தான் வந்திருக்கணும். கல் இறங்கிச்சா பால் இறங்கிச்சா? பனஞ்சார கல்லுன்றான். கல் போட்டுட்டு பனஞ்சாறுன்றான். பனஞ்சாறு இருக்குது இல்லை, பணத்தை ம பனை மரத்துலேருந்து எடுக்கிற சாறு இருக்குது இல்லை, அது என்னன்னு சொல்கிறான்? கல்லுன்றான். டைரெக்டாக எடுக்கிற சாறை அதில் சுண்ணாம்பு கல்லை போட்டுட்டு அதை பேர் என்ன சொல்கிறான்? இவனை என்ன செய்ய முடியும் அவனை? அட பந்தலில் தொங்குகிற புடலை காய்க்கு கல்லை கட்டும் பூமி இது. அது இஷ்டமா அது பொ பொடலங்கா நீட்டாகும், தொங்கணும். ஆடை பூச்சி பூச்சி வளர்க்குறது, மாடை போட்டு நசிக்கிறது கல்லாச்சு. இந்த மனுஷன் ரொம்ப மோசமானவன். உங்கள் இயல்பை தெரிவிக்கிறதுக்கு பாவம் ஒன்று செஞ்சுங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? குற்ற உணர்வுல ஆளாயிட்டீங்க. நம்ம நிறைய பாவம் செய்கிறோம் பொழுதுன்ட்டு. சாப்பிட்றது பாவமா, பேடுறது பாவமா?